வணக்கம் நேர்களே, இது உங்கள் athirchi video. பலதரப்பட்ட சுவாரஸ்யமான தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக எச்சரிக்கை, இந்த அமங்கலமான பொருட்களை தொட்டால் நெருங்கும் விபரீதங்கள். யாருக்குத்தான் போதிய செல்வத்துடன் சந்தோஷமாக இருக்க விருப்பம் இருக்காது? இந்த வாழ்க்கைக்காகத்தான் நாம் அவ்வளவு பாடுபட்டு உழைத்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் பலரது வாழ்க்கை போராட்டம் நிறைந்ததாகத்தான் இருக்கிறது. இதற்கு நாம் செய்யும் பல தவறுகளும் முக்கிய இடம் வகிக்கின்றது. குறிப்பாக இந்த வீடியோவில் நாம் பார்க்க உள்ள தவறுகளை செய்யும் போது அது ஒருவரை நோக்கி துரதுஷ்டத்தையும் வறுமையையும் தான் கொண்டு வரும். அவை என்னென்னவென்று இப்போது நாம் காணலாம். சுடுகாட்டில் உள்ள இறந்த நபரின் எலும்புகளை தொட்டால் அது தொட்டவரை நோக்கி எதிர்மறை ஆற்றலை ஈர்ப்பதோடு எதிலும் துரதுஷ்டத்தை தான் கொண்டு வரும். சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் தரையில் சிதறி இருந்தால் அதை காலால் மிதித்தால் அது மிகப்பெரிய அமங்கலமான செயலாக கருதப்படுகிறது. ஒரு சுபகாரியத்தில் ஈடுபடும் போது நாய் வந்து உங்களை தொட்டால் அது கெட்ட சகுனமாக நாரத புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் இச்செயல் வாழ்வில் வறுமையை வரவழைக்கும். வீட்டை பெருக்கி துடைக்கும் போது அந்த அழுக்கு நீர் மேலே படாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் அந்நீர் நமது உடலில் பட்டால் அது துரதுஷ்டத்தை வரவழைக்குமாம். இறந்த சடலத்தை தொட்ட பின் ஒருவர் தவறாமல் குளித்து விட வேண்டும். இல்லாவிட்டால் அது அவரது வீட்டிற்கு முடிவற்ற துரதுஷ்டத்தை கொண்டு வரும். சுடுகாட்டில் உள்ள மரக்கட்டைகளை தொடுவதும் அபசகுணமான செயல்தான். இதை செய்யும் போது அது எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து பின் எதிலும் தோல்வியை தழுவச் செய்யும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள athirchi video சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி.